அன்பான பெற்றோர்களே, வணக்கம். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தமிழ்நாடு முழுக்க இருக்க 30,992 அரசு தொடக்க பள்ளிகள்லையும் வெற்றிகரமாக செயல்பட்டு வருது. உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்போ இந்த திட்டத்தை பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளான ஜூலை 15ஆம் நாள் முதல் ஊரக பகுதிகளில் இருக்க எல்லா அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகள்லையும் விரிவுபடுத்த போகிறோம். இதனால் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அரசு மற்றும் ஊரக அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர் பயனடைய வழிவகை செஞ்சிருக்கோம். காலையில் சோர்வின்றி புத்துணர்வோடு கல்வி கற்க ஏதுவா சிறப்பான சிற்றுண்டி அளிக்கும் திட்டம்தான் இந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். பெற்றோரோட பணிச்சுமை மற்றும் நிதிச்சுமையை போக்கி மன மகிழ்வை உறுதி செய்கிற திட்டம்தான் இந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். எனவே நீங்கள் உங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு தயார்படுத்தி அனுப்பி அவங்க பள்ளியிலே ஊட்டமான காலை உணவோட உற்சாகத்துடன் கல்வி கற்று அவங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் அமைந்திட இன்முகத்தோடு இணைந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.